ஒண்டால் வரமாட்டான்டா.
ஏய், எண்டால் வர மாட்டான் நீ எப்படி சொல்லுவா?
கொண்டு வாங்க, நீங்க உழைச்சி சாப்பிட்டா தானே உங்களுக்கு சோறு.
பைத்தியக்காரன் அவன்டால் எப்படி வருவான்? பச்சை கள்ளன் அவன்டால்.
எண்டால் எண்டால கல்லன் என்றான். அவன் அவன் தான் கல்லன்.
கள்ளன் தான், உண்டால் கள்ளன் தான். என்ன
எவன் தாட்டா கள்ளன்? இல்ல, எல்லாரும் கள்ளன் தாட்டா.
இந்த முறை வேலை செஞ்சதுல மச்சான் நம்ம ஆள் தான் வருவான். இந்த அதுல எந்த பிரச்சனையும் இல்ல.
ஏய் ஏய் ஏய், நீ கூட கதைக்காத. இந்த முறை எந்த ஆள் தான் பெறுவான். நான் சப்போர்ட் பண்றேன்.
நீ பைத்தியார மாதிரி கதைக்காத.
ஏ
ரெண்டாள் தான் இந்த முறை வருவான்.
எந்த ஆள் தான் பெறுவான். உண்டாள் வந்து என்னத்த புழுத்த போறான்?
ஒண்டாள் வந்து என்னத்தை கொடுக்க போறான் இங்க வந்து?
ஏ, உண்டாள் ஒன்றும் செய்ய மாட்டான். அவன் புழுத்துனது தெரியாது எங்களுக்கு.
ஆஹ் ஏற்கனவே உங்கடாக்கள் புத்தி தானே வச்சிருக்கானே இங்க வரது.
அவன் அவன் பச்சை கல்லன், அவன் பச்சை கல்லன். அவன் என்ன கல்லன் என்றாலும் அவன் உள்ளுப்பங்கல்லன் தெரியுமா?
ஒண்டாலும் பச்சை கள்ளன் தான் அவன். ஒண்டாள் புழு கள்ளன், ரெண்டாள் சரி ஓரளவு பரவாயில்ல.
உள்ளுப்பங்கல்லன். நீ மருகா மருவா கதைக்க கூடா.
நீ சும்மா கதைக்காத மச்சான், நான் சொல்லிட்டேன், நீ கதைக்காத.
மருகா மருவா கதைச்சேன்னா எனக்கு கோபம் வரும்.
நீ எனக்கும் கோபம் வரும், நான் சொல்லிப்பட்டேன்.
சரியா? ரெண்டாள் தான் இந்த முறை வருவான்.
நான் உன்னோட கதைக்க வரல, நான் மச்சானோட வந்து கதைச்சிட்டு இருக்கேன்.
மச்சான நீங்க ரெண்டு பேரும் அவனோட போய் கிடக்கிறதுக்கு எந்த ஆள் தான் பெருவான்.
நீ சும்மா பைத்தியாரனை போய் கதைச்சிருக்காத. நீ தேவையில்லாதவனுக்கு வேலையில சும்மா அவன் வரமாட்டான், ஒண்டாள் வரமாட்டான்.
ஏய், எந்த ஆள் தான் பெருவான். நீ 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 கோவப்படு.
நீ என்ன கதைக்கிற?
நீ என்ன நீ எந்த ஆள் தான் பெருவான்.
நான் சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், ஒண்டாள் ஒண்டாள் வரமாட்டான்டா.
நீ பாப்போம். உந்த ஆள் வர மாட்டான். ஏய், எந்த ஆள் வர மாட்டான் நீ எப்படி சொல்லுவா?
ஒண்டாள் ஒண்டாள் எப்படா வருவான் அவன்?
ஏய், அவன் உண்டாள் ஊரத்துக்கு பச்சை கல்ல கல்லண்டா அவன்.
ஒண்டாள் எப்படா வருவான்? ஒண்டாள் தான் கள்ளன். ஒண்டாள் ஒண்டாள் தான் அது செய்யற இது செய்யறேன்னு ஊரு கடைசியில ஒன்றும் செய்யல.
ஏய், உண்டா உண்டாள் தான் கல்லன். ஏய், நீ நீ கூட கலை கலை நீ கூட கலை கலை நீ நீ
நீ சும்மா நீ சும்மா இல்ல.
யார் அது? என்ன சண்டை பிடிக்கிற? டேய் டேய் டேய், என்னயா என்ன சண்டை பிடிக்கிற?
வரமாட்டான்னு நான் சொல்றேன் நானு. அப்புறம் என்ன
டேய் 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 டேய், என்ன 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 என்ன?
யாரு யாரு நீ யாரு நீ யாரு
டேய், நானும் இதுல ஊர்ல வந்தாடா.
நீ யாரு ஆள்?
டேய், நான் டேய் நானும் இதுல ஊரிய எல்லாம் போட்டு வந்தான்டா நான்.
அவனு அவன் என்ன அவன் வருவான்?
ஏய், இப்ப நீங்க என்ன என்ன
எந்த ஆள் தான் பெறுவேன் நான் சொல்றேன்.
அவன் பைத்தியாரன் பைத்தியாரன் அவன்
ரெண்டாள் வந்தாலும் அவர்கள் வந்தாலும் உங்களை கொண்டு வாங்க, நீங்க உழைச்சி சாப்பிட்டா தானே உங்களுக்கு சோறு.
சோறு இருக்கட்டும், இந்த நாள்ல எந்த ஆள் தான் பெறுவான்.
இல்லைன்னு சொல்றேன், எதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. அவன் இன்றைக்கு ஓய்வான், நாளைக்கு யாருக்கிட்ட போவீர்கள்?
அவன் பைத்தியாரன் அவன்டால் எப்படி வருவான்? பச்சை கள்ளன் அவன்டால்.
எந்த ஆள் எந்த ஆள கல்லன் என்றான். அவன் அவன் தான் கல்லன்.
கள்ளன் தான், உண்டால் கள்ளன் தான். என்ன
எவன் தாட்டா கள்ளன்? இல்ல, எல்லாரும் கள்ளன் தாட்டா.
ஆ, அப்ப நீ என்ன சொல்ல வர அப்ப?
அவன்டால்
நமக்கு சண்டை ஏற்றுறவனா அவனால முடிஞ்சவனே என்ன வந்து சொல்லுங்க. அப்புறம் அவனை அவனோட வாழ் சொல்லி விசாரிப்பானுங்க.
ஆ ஆ
நாம என்ன அடிபடி படுத்து நாம நேருக்கு நேரா பார்க்கவில்லையா? ஒருத்தர் ஒருத்தர்
அதுதானே நீ
அது யோசிச்சு பாருங்க. நீங்க என்ன பெரிய ஆட்களுக்கு இப்படி பிள்ளைய சொல்லி கொடுக்கறதுக்கு.
நீ சொல்றதும் சரிதான் முத்தப்பா, நீ சொல்றதும் சரிதான்.
ஆ
அவன் இவன் சண்டை குடிச்சிட்டு இன்றைக்கு உண்டாள் ரெண்டாள் சண்டை குடிக்கான் தான்.
ஓ
சரி டேய், மன்னிச்சு விடுறா மன்னிச்சு விடுறா, நம்மட ஆள் வந்தாலும்
நான் ஏதோ பெரிய மனுஷன் சொல்றதுக்காக நான் கேட்டு இருக்கேன். ஆஹ்
சரி, நம்ம அவன் வந்தாலும் இவன் வந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை.
அது உண்மைதான்.
நம்ம உழைச்சி சாப்பிட்றதா தான் நமக்கு.
ஆ அதை அதை யோசிங்க ரெண்டு பேரும்.
ஆ,
ஆமா ஆமா.
ஆ
நல்ல காலம் நீ வந்து கண்ணை திறந்துட்டான்.
கண்ணத்தோட கூப்பிடு, நான் ரோட்டால போனேன் கூப்பிட்டு இருந்தானுங்க. இல்லாட்டி நான் வந்திக்க மாட்டேன்.
ம், அதுதானே என்ன?
இல்லாட்டி மண்டே
ஆ.
சரி.
இருப்பேன் நான். நீ வந்தபடியே தான்.
வந்து வந்தவன செய்ய போனான் வந்தாள்.
ஆ.
ம் அவன் மறுவா மறுவா கயச்சிட்டு இருந்தவன் என்னோட.
ஆ.
அவன் அவன் அப்படிதான்.
ஆ, அதான் பிரச்சனை. சரி சரி, நாங்க சண்டை பிடிக்கல.
ஆ ஆ
வா, கிழங்க கிழங்க வாங்கி சாப்பிடுத்து போ.
ஓ மனை மனை விடுறாரு, வாங்கி விடுறாரு.
ஆ ஆ வாங்க, எழும்பு.
அவனோட நண்பன் எழுப்புவோம்.
ஆ எழும்பு எழும்பு எழும்பு.
எழுப்பிட்டேன்.
ஆ வா போ.